வணக்கம் நண்பா. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, wireless charger support இல்லாத ஒரு ஸ்மார்ட் ஃபோனை வயர்லெஸ் சார்ஜரை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ என் கையில் இருக்கிற மாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா Tecno Spark seven pro model mobile. இந்த மொபைலில் வந்து wireless charger support கிடையாது. உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் நெட்டில் போயிட்டு சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த ஃபோனோட ஃபுல் ஸ்பெசிஃபிகேஷனை எங்கேயுமே போட்டிருக்க மாட்டாங்க வயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட் அப்படிங்கிற மாதிரி. இப்படி wireless charger support இல்லாத ஒரு மொபைலை நான் எப்படி wireless charger யூஸ் பண்ணி சார்ஜ் போடுற மாதிரி ரெடி பண்ண அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்க. இதுக்கு நமக்கு தேவை ரெண்டு பொருள். ஒன்று wireless charger, அதுக்கு இல்லாமல் இன்னொரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வயர்லெஸ் சார்ஜரோட ரிசீவர். இது நமக்கு கண்டிப்பாக தேவை. இந்த ரிசீவரில் வந்து ஒரு கனெக்டர் இருக்கும், ஃபோன் வந்து வெளியவே கனெக்ட் பண்ணுற மாதிரி. ஆனால் அது டேமேஜ் ஆகி போச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த ரிசீவருக்குள்ளே என்ன இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்காக சைடில் நான் கட் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கிறேன். இதை பற்றின வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கிறேன், அதனோட லிங்க் கூட கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ மொபைலை எடுத்து ஃபஸ்ட்டு சுவிச் ஆஃப் பண்ணிவிட்டு அதில் இருக்க சிம் கார்டு, மெமரி கார்டு இது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு பேக் பேனலை ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த சிசி போர்டுக்கு மேலே இருக்கிற அந்த சின்னதாக ஒரு பிளேட் மாதிரி இருக்கும், சின்னதாக ஒரு கவர் பண்ணியிருப்பாங்க. அதில் இருக்க ஸ்க்ரூவையும் ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க சிசி போர்டை ஃபஸ்ட்டு நம்ம வெளியே எடுத்துருவோம். வெளியே எடுத்த சிசி போர்டு, அதாவது சார்ஜிங் கனெக்டர்னு சொல்லுவாங்க. இந்த சிசி போர்டையும் அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிசீவர், இந்த ரிசீவரையும் எடுத்து நம்ம செக் பண்ணணும் எது ப்ளஸ் மைனஸ் அப்படிங்கிறது. செக் பண்ணதுக்கு அப்புறம் ரெண்டையுமே நம்ம வந்து சால்ட்ரிங் பண்ணணும். இதை செக் பண்ணுறதுக்கு நம்ம வந்து மல்டிமீட்டர் தேவை. அந்த மல்டிமீட்டரில் வந்து டுவெண்ட்டி வோல்ட் செட் பண்ணதுக்கப்புறம் நம்ம சிசி போர்டில் வந்து சார்ஜர் வந்து கனெக்ட் பண்ணணும். அப்படி கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு நாலு பின் இல்லை அஞ்சு பின் வரும். அந்த பின்னில் ஒன்று ஒன்றா நம்ம வந்து செக் பண்ணணும் எது வந்து ஃபைவ் வோல்ட் காட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சார்ஜிங் கனெக்டரில் இருக்கிற அந்த சிசி போர்டில் இருக்கிற அந்த ஃபஸ்ட்டு பின்னு தான் வந்து ப்ளஸ் பாயிண்ட். அடுத்ததான் அந்த ரிசீவர்லையும் ப்ளஸ் மைனஸ் எதுன்னு கண்டுபிடிக்கணும், அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து கண்டுபிடிக்கணும். அதுக்கு சார்ஜர் வயர்லெஸ் சார்ஜரை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ரிசீவரை வச்சதுக்கப்புறம் மல்டிமீட்டரில் மறுபடியும் இந்த டுவெண்ட்டி வோல்ட்டை செட் பண்ணிட்டு இதில் வந்து செக் பண்ணி காட்டும். ஸோ இதுலேயும் ப்ளஸ் மைனஸ் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அடுத்ததாக நம்ம பண்ண வேண்டியது ஸோ அடுத்ததாக நம்ம பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே நம்ம சால்ட்ரிங் பண்ணணும். அதுக்கு நமக்கு வந்து ஒரு கம்பி, அதாவது ஜம்பர் காயில் தேவைப்படும். அதாவது இந்த இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மேலே வந்து பிளாஸ்டிக் கோட்டிங் இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒயரில் நடுவில் கம்பி இருக்கும், மேலே வந்து ஸ்லீவ் வந்து பிளாஸ்டிக்கில் இருக்கும். அதே மாதிரி தான் இதுவும். இது வந்து உள்ளுக்குள்ளே தான் மெல்லிசான கம்பி இருக்கும், மேலே வந்து பிளாஸ்டிக் கோட்டிங் தான் இருக்கும். அதனால இது வந்து உள்ளே இருக்க காம்பவுண்டில் எதெல்லாம் டச் ஆனால் கூட எதுவுமே ஷார்ட் ஆகாது. நம்ம முனையில் மட்டும் லைட்டாக சீவிட்டு நம்ம வந்து சால்ட்ரிங் பண்ணணும். வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக சால்ட்ரிங் பண்ணுறதை நான் காட்டல. சால்ட்ரிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எப்படி சால்ட்ரிங் பண்ணியிருக்குங்கிறத இப்போ நீங்கள் பார்க்கலாம்.
இப்போ நான் கனெக்ட் பண்ணியிருக்க டயக்ராம் இதுதான்.
ரிசீவரை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை கிடையாது. அதில் ரெண்டே ரெண்டு ட்ராக் தான் வரும், ஒன்று ப்ளஸ் ஒன்று மைனஸ். அதை ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ணிடலாம். இன்னொன்று வந்து கனெக்டரில் வந்து ரெண்டு இது பாயிண்ட், அதாவது ப்ளஸ் மைனஸ். அது வந்து ப்ளஸ்ஸை வந்து கரெக்டாக நம்ம ஜாயின் பண்ணிடுறோம். மைனஸுக்கு வந்து அந்த கனெக்டரோட லெக் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கூட நம்ம கொடுத்துக்கலாம். பெரும்பாலும் கிரவுண்டு வந்து மதர் போர்டில் நிறைய இடங்களில் கிரவுண்டு வரும். அதனால் நம்ம வந்து அந்த கனெக்டரோட லெக்கில் கூட கிரவுண்டுக்கு நம்ம கொடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் இதை வந்து ஃபோனுக்குள்ளார வச்சு அசம்பிள் பண்ணதுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம சார்ஜர் மேலே வச்சு பார்ப்போம், சார்ஜிங் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத இப்போ நீங்களே பார்க்கலாம்.
ஓகே, இப்போ அசம்பிள் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து wireless charger மேலே இந்த டெக்னோ மொபைலை வந்து வச்சு பார்ப்போம், சார்ஜிங் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத. இப்போ பார்த்தீங்கன்னா மொபைல் வந்து கனெக்ட் ஆயிடுச்சு, அதாவது சார்ஜிங் ஆகுது. நம்மகிட்ட இருக்க ஒரு பொருள் டேமேஜ் ஆயிடுச்சுன்னு தூக்கி குப்பையில் போகிறதுக்கு முன்னாடி அது நமக்கு வேறு ஏதாவது ஒரு வகையில் யூஸ் ஆகுமா அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சாலே அது யூஸ் ஆகுற மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணலாம். கொஞ்சம் க்ரியேட்டிவ் மைண்டு இருந்துச்சுன்னா அந்த மாதிரி தான் இந்த ரிசீவர் வந்து கட் ஆயிடுச்சு. இது ரொம்ப நாளாக ஓரமாகவே நான் தூக்கி போட்டிருந்தேன், இப்போ தான் அதை எடுத்து நான் ரெடி பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த ஐடியா எப்படி இருக்குது, இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இது போல் வீடியோ உங்களுக்கு பிடிக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் வேற ஒரு கிரியேட்டிவான மைண்டோட மறுபடியும் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.